பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க உலமாக்களே, கல்விமான்களே, ஊர் பிரமுகர்களே, வர்த்தகர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே காத்தான்குடி நகர சபையினை பிரதிநிதிப்படுத்தி எமது பெரும்பான்மை மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இத்தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுவதற்கான நோக்கமானது கல்வி மற்றும் வர்த்தகம் மற்றும் விளையாட்டு போன்ற துறைகளிலே காணப்படும் குறைகளை இனம் கண்டு மக்கள் எனக்கு வழங்கும் ஆணையினை கொண்டு என்னால் முடிந்தவரை நேர்மையாகவும் இந்த அமானித பொறுப்பை இந்த ஊருக்கும் இச்சமூகத்துக்கும் நிறைவேற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். கடந்த பல ஆண்டுகளாக எங்களது அமைப்பின் ஊடாக பல சமூக பணியினை நேர்மையான வகையில் நானும் எனது நண்பர்களும் என்னோடு இருக்கும் அன்பான இளைஞர்களும் சேர்த்து எமது ஊருக்காக நாங்கள் உண்மை நோக்கத்துடன் அல்லாஹ்வின் உதவியோடு இந்த பணியிலே செய்து கொண்டிருக்கின்றோம். தற்போது நடைபெறவிருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான நகரசபை தேர்தலில் எங்கள் அமைப்பின் ஊடாக அமைப்பை உறுப்பினர்களை உள்ளடக்கி முழு ஆதரவோடும் காத்தான்குடியில் உள்ள 10 வட்டாரத்திற்கும் 10 பேர்களை நாங்கள் எமது அமைப்பின் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் முதலாம் வட்டாரமான பதுரியா வட்டாரத்திற்கு முர்சித் அகமட் அவர்களையும், இரண்டாம் வட்டாரமான அல் அக்ஸா வட்டாரத்துக்கு KRM Assam அவர்களையும், மூன்றாம் வட்டாரமான அன்வர் வட்டாரத்துக்கு முகமது முஃபாரிஸ் அவர்களையும், நான்காம் வட்டாரமான நூரானியா வட்டாரத்துக்கு முகம்மது அஸ்மத் அவர்களையும், ஐந்தாம் வட்டாரமான தாருசலாம் வட்டாரத்துக்கு முகம்மது அஹ்சன் அவர்களையும், ஆறாம் வட்டாரமான மௌலானா வட்டாரத்துக்கு ஒரு பெண் வேட்பாளரையும், ஏழாம் வட்டாரமான மீராபள்ளி வட்டாரத்துக்கு முகம்மது அசீம் அவர்களையும், எட்டாம் வட்டாரமான ஹிலுரியா வட்டாரத்துக்கு முகம்மது அமீர் அலி ஹாஜியார் அவர்களையும், ஒன்பதாம் வட்டாரமான அல் ஹசனாத் வட்டாரத்துக்கு தலைமை வேட்பாளராக நானும், 10ஆம் வட்டாரமான ஜாமியுல்லாஃபிரின் வட்டாரத்துக்கு அகமது சிராஜ் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாவின் உதவியோடும் மக்களின் ஆதரவோடும் இத்தேர்தலிலே ஆசனங்களை பெற்று நகரசபைக்கு சென்று இன்ஷா அல்லாஹ் எங்களால் முடிந்தவரை நேர்மையான முறையில் இந்த ஊருக்கும் மக்களுக்கும் சேவையாற்ற கடமைப்பட்டுள்ளோம். அத்தோடு எதிர்வரும் காலங்களில் இடம்பெறும் எமது தேர்தல் பிரசாரத்தில் எமது அமைப்பின் எதிர்கால வேலை திட்டங்களை சம்பந்தமாகவும் இன்னும் பல விடயங்களையும் மக்களுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் தெரிவுபடுத்துவேன். அதே போன்று எமது ஊரில் கடந்த காலங்களில் எமது ஊரில் பல சமூக பணியினை மேற்கொண்டிருந்த சில நண்பர்கள் தற்போது வெளி ஊர்களிலும் வெளிநாடுகளிலும் தொழில் நிமித்தம் காரணமாக சென்றிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் நமது ஊரில் உள்ள பல அரசியல் அமைப்புகளுடன் சேர்த்து எதிர்வரும் காலங்களில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த ஊரை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பது எனது உண்மையான நோக்கம். அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஊருக்கான அபிவிருத்திகளை செய்ய வேண்டும். அனைவரும் அனைத்து கட்சியிலும் இந்த ஊரு சார்ந்த ஊர்பற்று உள்ள அனைத்து கட்சியிலும் ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாம் நமது இடத்தை கொடுத்து அவர்களின் வேலை திட்டங்களையும் நாம் அவதானிக்க வேண்டும். ஆகையால் நமது எல்லோரும் ஒற்றுமைப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் அரசியலுக்கு அப்பால் ஒற்றுமையை கொன்று இந்த ஊரின் அபிவிருத்தி திட்டங்களை நாம் அமைய வேண்டும் எனும், கடந்த காலங்களில் எமது ஊருக்காக பாடுபட்டவர்களை ஒருபோதும் நாம் மறக்க முடியாது. அவர்கள் தற்போது வெளியூர்களில் வெளிநாடுகளில் குடும்பத்தை விட்டு பிரிந்து அவர்கள் தொழிலுக்காக சென்றிருக்கிறார். ஆகையினால் அவர்களையும் நாம் மறக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் அவர்களையும் சேர்த்து நிறைய இளைஞர்கள் தொழில் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை நமது ஊரில் அனைத்து விதமான வளங்களும் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் நேர்மையாகவும் அனைத்து உறுப்பினர்களையும் ஒன்று சேர்த்து எதிர்வரும் நகரசபை தேர்தலிலே வெற்றி பெற்றவுடன் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஊரில் நம்ம சில வேலை திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டியுள்ளது. விளையாட்டை பொறுத்தவரையிலே நமது விளையாட்டு மைதானத்திலே சகல வசதிகளும் இருந்தும் அது சரியான முறையில் பயன்படுத்தாத காரணத்தினால் அதை நம்ம ஒரு கிழக்கு மாகாணத்திலே ஒரு நம்ம ஹிஸ்புல்லா விளையாட்டு மைதானம் ஒரு நல்ல ஒரு ஊருக்கு உள்ளே உள்ள ஒரு மைதானம். அந்த மைதானத்தை நம்ம நன்றாக செய்து கொடுத்தோம் என்றால் இலவசமாக பிள்ளைகளை அழைத்து வந்து இளைஞர்களை உருவாக்க முடியும். ஆகையினால் எதிர்வரும் காலங்களில் தனி நபரால் ஒரு கழகத்தை கட்டியெழுப்ப முடியாது. ஊரில் உள்ள அமைப்புகளின் உதவியோடு தான் அந்த கழகத்தை சென்றடைய முடியும். ஆகையினால் இத்தூய பணியில் உங்களது ஆதரவை வழங்கி ஊர் மக்கள் அனைவரும் எங்களோடு ஒன்றாய் பயணித்து ஒற்றுமையாக செயற்படுவோம் என உறுதி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க உலமாக்களே, கல்விமான்களே, ஊர் பிரமுகர்களே, வர்த்தகர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே காத்தான்குடி நகர சபையினை பிரதிநிதிப்படுத்தி எமது பெரும்பான்மை மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இத்தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுவதற்கான நோக்கமானது கல்வி மற்றும் வர்த்தகம் மற்றும் விளையாட்டு போன்ற துறைகளிலே காணப்படும் குறைகளை இனம் கண்டு மக்கள் எனக்கு வழங்கும் ஆணையினை கொண்டு என்னால் முடிந்தவரை நேர்மையாகவும் இந்த அமானித பொறுப்பை இந்த ஊருக்கும் இச்சமூகத்துக்கும் நிறைவேற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். கடந்த பல ஆண்டுகளாக எங்களது அமைப்பின் ஊடாக பல சமூக பணியினை நேர்மையான வகையில் நானும் எனது நண்பர்களும் என்னோடு இருக்கும் அன்பான இளைஞர்களும் சேர்த்து எமது ஊருக்காக நாங்கள் உண்மை நோக்கத்துடன் அல்லாஹ்வின் உதவியோடு இந்த பணியிலே செய்து கொண்டிருக்கின்றோம். தற்போது நடைபெறவிருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான நகரசபை தேர்தலில் எங்கள் அமைப்பின் ஊடாக அமைப்பை உறுப்பினர்களை உள்ளடக்கி முழு ஆதரவோடும் காத்தான்குடியில் உள்ள 10 வட்டாரத்திற்கும் 10 பேர்களை நாங்கள் எமது அமைப்பின் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் முதலாம் வட்டாரமான பதுரியா வட்டாரத்திற்கு முர்சித் அகமட் அவர்களையும், இரண்டாம் வட்டாரமான அல் அக்ஸா வட்டாரத்துக்கு KRM Assam அவர்களையும், மூன்றாம் வட்டாரமான அன்வர் வட்டாரத்துக்கு முகமது முஃபாரிஸ் அவர்களையும், நான்காம் வட்டாரமான நூரானியா வட்டாரத்துக்கு முகமது அஸ்மத் அவர்களையும், ஐந்தாம் வட்டாரமான தாருசலாம் வட்டாரத்துக்கு முகமது அஹ்சன் அவர்களையும், ஆறாம் வட்டாரமான மௌலானா வட்டாரத்துக்கு ஒரு பெண் வேட்பாளரையும், ஏழாம் வட்டாரமான மீராபள்ளி வட்டாரத்துக்கு முகம்மது அசீம் அவர்களையும், எட்டாம் வட்டாரமான ஹிலுரியா வட்டாரத்துக்கு முகம்மது அமீர் அலி ஹாஜியார் அவர்களையும், ஒன்பதாம் வட்டாரமான அல் ஹசனாத் வட்டாரத்துக்கு தலைமை வேட்பாளராக நானும், 10ஆம் வட்டாரமான ஜாமியுல்லாஃபிரின் வட்டாரத்துக்கு அகமது சிராஜ் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாவின் உதவியோடும் மக்களின் ஆதரவோடும் இத்தேர்தலிலே ஆசனங்களை பெற்று நகரசபைக்கு சென்று இன்ஷா அல்லாஹ் எங்களால் முடிந்தவரை நேர்மையான முறையில் இந்த ஊருக்கும் மக்களுக்கும் சேவையாற்ற கடமைப்பட்டுள்ளோம். அத்தோடு எதிர்வரும் காலங்களில் இடம்பெறும் எமது தேர்தல் பிரசாரத்தில் எமது அமைப்பின் எதிர்கால வேலை திட்டங்களை சம்பந்தமாகவும் இன்னும் பல விடயங்களையும் மக்களுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் தெரிவுபடுத்துவேன். அதே போன்று எமது ஊரில் கடந்த காலங்களில் எமது ஊரில் பல சமூக பணியினை மேற்கொண்டிருந்த சில நண்பர்கள் தற்போது வெளி ஊர்களிலும் வெளிநாடுகளிலும் தொழில் நிமித்தம் காரணமாக சென்றிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் நமது ஊரில் உள்ள பல அரசியல் அமைப்புகளுடன் சேர்த்து எதிர்வரும் காலங்களில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த ஊரை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பது எனது உண்மையான நோக்கம். அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஊருக்கான அபிவிருத்திகளை செய்ய வேண்டும். அனைவரும் அனைத்து கட்சியிலும் இந்த ஊரு சார்ந்த ஊர்பற்று உள்ள அனைத்து கட்சியிலும் ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாம் நமது இடத்தை கொடுத்து அவர்களின் வேலை திட்டங்களையும் நாம் அவதானிக்க வேண்டும். ஆகையால் நமது எல்லோரும் ஒற்றுமைப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் அரசியலுக்கு அப்பால் ஒற்றுமையை கொன்று இந்த ஊரின் அபிவிருத்தி திட்டங்களை நாம் அமைய வேண்டும் எனும், கடந்த காலங்களில் எமது ஊருக்காக பாடுபட்டவர்களை ஒருபோதும் நாம் மறக்க முடியாது. அவர்கள் தற்போது வெளியூர்களில் வெளிநாடுகளில் குடும்பத்தை விட்டு பிரிந்து அவர்கள் தொழிலுக்காக சென்றிருக்கிறார். ஆகையினால் அவர்களையும் நாம் மறக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் அவர்களையும் சேர்த்து நிறைய இளைஞர்கள் தொழில் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை நமது ஊரில் அனைத்து விதமான வளங்களும் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் நேர்மையாகவும் அனைத்து உறுப்பினர்களையும் ஒன்று சேர்த்து எதிர்வரும் நகரசபை தேர்தலிலே வெற்றி பெற்றவுடன் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஊரில் நம்ம சில வேலை திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டியுள்ளது. விளையாட்டை பொறுத்தவரையிலே நமது விளையாட்டு மைதானத்திலே சகல வசதிகளும் இருந்தும் அது சரியான முறையில் பயன்படுத்தாத காரணத்தினால் அதை நம்ம ஒரு கிழக்கு மாகாணத்திலே ஒரு நம்ம ஹிஸ்புல்லா விளையாட்டு மைதானம் ஒரு நல்ல ஒரு ஊருக்கு உள்ளே உள்ள ஒரு மைதானம். அந்த மைதானத்தை நம்ம நன்றாக செய்து கொடுத்தோம் என்றால் இலவசமாக பிள்ளைகளை அழைத்து வந்து இளைஞர்களை உருவாக்க முடியும். ஆகையினால் எதிர்வரும் காலங்களில் தனி நபரால் ஒரு கழகத்தை கட்டியெழுப்ப முடியாது. ஊரில் உள்ள அமைப்புகளின் உதவியோடு தான் அந்த கழகத்தை சென்றடைய முடியும். ஆகையினால் இத்தூய பணியில் உங்களது ஆதரவை வழங்கி ஊர் மக்கள் அனைவரும் எங்களோடு ஒன்றாய் பயணித்து ஒற்றுமையாக செயற்படுவோம் என உறுதி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.